தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராகவே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இந்த வேலை இவியல் செய்து கொண்டிருக்கிறோம். மக்களை முழுக்க பேக்காட்டு, முழுக்க பேக்காட்டு, முழுக்க பேக்காட்டுலாம் எங்களோட நின்று கொண்டு எங்களையே பேக்காட்டணும். மக்களோடயே நிற்கணும்.
நிக்கும்
மக்களோடயே நின்றா தான் நாங்கள் சார்ப. இவர் எங்களோடய நின்றிருந்தா இவருக்கு சார்பா நாங்கள் நின்றிருப்போம் தானே.
ஒன்றும் கொடுக்காம இவங்க என்ன செய்யறாங்கன்னா சுத்து மாத்து 5 ஓட்டு எடுத்தவருக்கும் 10 ஓட்டு எடுத்தவருக்கும் தங்கள் இந்த அல்ல கைகளுக்கும் டீ கொடுக்கறதுக்காக ஏமாத்துறாங்க, சகலையும் சுரண்டுறாங்க.
இவன் ஊழலை சுரண்ட போதாண்டா இப்படியான பிரச்சனை செய்யணும்.
யாழ்ப்பாணத்தில் இதுக்கு பேர் என்பிபி தலைமையகம். அப்புறம் விஷயம் என்னன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி உங்களுக்கு துரோகம் செய்தாலும் சரி, தேசிய மக்கள் சக்திக்குள் பதுங்கி இருக்கும் ஜனநாயக விரோதிகளே, ஒரு ஒரு ஆட்கள் ஒரு ஒரு லீடர்ஷிப்போட நின்று எங்களை ஃபேஸ் பண்றதுக்கு, எங்களோட கதையில கேட்கறதுக்கு இங்க ஒருத்தரும் இல்லை. என்ன சிக்கல்னு சொன்னா, நாங்கள் இன்னைக்கு ஜனாதிபதியின் எண்ணத்தை பார்த்து அவருடைய பேச்சுக்களை கண்டு அவருடைய பேச்சுக்களை வந்து உண்மை என்று நம்பி படம் பார்க்க போகணும். அப்ப உங்களுக்காக எங்களோட கட்சிக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு ஆட்களை கூப்பிட்டு கட்சி அலுவலகத்துல இறுதி போட்டு நீங்கள் படம் பார்க்க போயிருக்கிறீர்கள் என்று சொன்னால், அதற்கு நான் திரும்புற வரைக்கும் பச்சை தண்ணி கூட அங்க தெரியல. அங்க கிட்டத்தட்ட 4-5 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஒரு தமிழர்களுடைய சிங்களவர்களுடைய எல்லோருடைய ஒரு அடிப்படை எண்ணங்கள் வந்து எப்படி
அணுகுமுறை எப்படி அடைய வேணும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம். அந்த அபிலாஷைகளை அடைவது தொடர்பாக நாங்கள் முன்வைத்த விடயங்கள் தொடர்பாக அதை ஆராய்வதற்கு ஒரு
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் வந்து நேற்றைய தினம் நடைபெற்ற இளைஞர் கழக நிர்வாக தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராகவே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்போ அண்மை காலமாகவே இந்த தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிறவர்களே தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான கருத்துக்களையும் போராட்டங்களையும் நடத்துறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் வந்து இளைஞர் கழக நிர்வாக தெரிவுக்கு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர வரவிருந்த நிலையில் வந்து இயக்கச்சி மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் கிராம சேவை அலுவலகம் முன்பாக ஒரு முற்றுகை போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அது தொடர்பான காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
57 போட்டு கிளாலிக்கு பதவி கொடுத்த எங்களுக்கு அவைக்கு நாங்கள் 257 280 போட்டு எங்களுக்கு ஏன் பதவி தர இல்லை?
சுத்தமான ஏமாத்து.
ஒரு சுத்தமான ஏமாத்து புறாடு விட மாட்டோம்.
தொடர்ந்து எங்கட ஊரை ஏமாத்துறதுக்கு நாங்க விட போறது இல்லை.
எங்களை மூஞ்சிய காட்டி எங்களை முகத்தை காட்டி போர்டு இடத்த போட்டு நீங்கள் வேற இடத்த பதவி நாங்கள் விட மாட்டோம். அதுவும் எங்களை ஜக்கச்சிக்கு நீ என்ன மூஞ்சிய காட்டி வாராய், விட மாட்டோம் நாங்கள்.
ஒரு
போராட்டம் இந்த வேலை இவியல் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த மக்களை முழுக்க பேக்காட்டு, முழுக்க பேக்காடு, முழுக்க பேக்காடுலாம் எங்களோட நின்று கொண்டு எங்களையே பேக்காட்டினோம் அவைய. அப்போ நாங்களே நெஞ்ச பேன் பார்த்து கொண்டே இருக்கிறோம் எல்லாருக்கும். எங்களே பேக்காடக்கூடாது வரும் சரியா? எங்களோட நின்று கொண்டு தேச துரோகியாக மாறக்கூடாது. நின்றா ஒரேடியாக நிற்கணும், மக்களோடையே நிற்கணும்.
நிச்சயம்
மக்களோடையே நின்றா தான் நாங்கள் சார்ப. இவர் எங்களோடய நின்றிருந்தா இவருக்கு சார்பா நாங்கள் நின்றிருப்போம் தானே. எங்களோட நின்று கொண்டே மாறினவர் அப்படி மாறக்கூடாது.
இல்ல ஒரு ஒரு ஒரு
கட்டாயம் எங்களை மக்களுக்காண்டி நிற்கணும்.
ஜனநாயகத்தின் அடிப்படையே வந்து மெஜாரிட்டி, பெரும்பான்மை. அப்ப பெரும்பான்மையாக வாக்கெடுத்தவனுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்காம இவங்க என்ன செய்யறாங்கன்னா சுத்து மாத்தி 5 ஓட்டு எடுத்தவனுக்கும் 10 ஓட்டு எடுத்தவனுக்கும் தங்கள் இந்த அல்ல கையலுக்கும் சீ கொடுக்கறதுக்காக ஏமாத்துறாங்க. அப்ப இந்த மக்கள் இந்த வாக்களை சுரண்டி ஏமாத்துறீர்கள். என்பிபின்ற தத்துவம் வந்து சுரண்டலுக்கு எதிரானது. அதாவது என்ன சொல்ல வரீங்கன்னு சொன்னால், என்பிபி என்றா நாங்கள் வந்து ஏழைகளை சுரண்ட மாட்டோம், ஏழைகள உழைப்பை சுரண்ட மாட்டோம், ஏழைகள் எதையும் சுரண்ட மாட்டோம். ஆனா வாக்கை சுரண்டுறாங்க, உழைப்பை சுரண்டுறாங்க, சகலையும் சுரண்டுறாங்க.
இவன் ஊழலை சுரண்ட போதண்டா இப்படியான பிரச்சனை செய்யணும் அவிய.
நிச்சயமா அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த அடிப்படையிலேயே இவங்க இவ்வளவு கேவலத்தை செய்கிறாங்க. நான் வந்து இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் அன்றைக்கு வேற இது வந்து இப்ப சும்மா திடீரென்று இப்படி ஒரு போராட்டத்தை செய்யல. இவங்க மேல்மட்டம் பிரச்சனை, மேல்மட்டம் பிரச்சனை. சரி, மேல்மட்டம் இங்க யாழ்ப்பாணம் அமைச்சர் சந்திரசேகரை சந்திக்கிறாங்க போனாங்க. போன இடத்துல அங்க பாத்தீங்கன்னா எங்களை 2 மணிக்கு வர சொல்லி அப்பாயின்மெண்ட் தந்து ஓட்டு கடைசியில பொழுது போட 6:30 மட்டும் வரையில்லை. கேட்க கேட்க இந்த வாரம் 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 சொல்லி கொண்டிருக்கிறாங்க. போயிருந்த எங்களுக்கு குடிக்கிறாங்க ஒரு தண்ணி கூட கொடுக்க இல்லை, ஒரு பண்பாடு கூட இல்லை, வரவேற்க கூட தெரியல. ஒரு மிக கேவலமான ஒரு கட்சி ஆபீஸ்ன்றதுனால நாங்கள் பார்த்ததுக்குள்ள இந்த என்பிபி அளவில் தான் யாழ்ப்பாணத்தில். இதுக்கு பேர் என்பிபி தலைமையகம். அப்புறம் விஷயம் என்னன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி உங்களுக்கு துரோகம் செய்தாலும் சரி, யார் துரோகம் செய்தாலும் சரி, அவையில நாங்கள் எதிர்த்தே ஆகுவோம்.
எங்களை எல்லாற்றையும் சொல்லியும் கேட்டு ஜனம் போட்டது, இவைக்கு போட்டு வாக்கு போட்டது.
இல்ல
ஆனா இனிமேல் இவைக்கு எல்லா கள்ளமும் வெளிச்சு போச்சு, ஒரு தரமும் போடாது.
இல்ல எங்க தீவண்ண
மற்ற ஜனம்.
எல்லாரும் இங்கே வந்து நில்லுங்க, எல்லாரும் வந்து நில்லுங்க, அந்த போட்டை பிடிச்சு கொண்டு நில்லுங்க.
நாங்கள் இன்றைக்கு ஓட்டு போட்டு ஏமாந்து நடு ரோட்ல நிற்கிறோம். அப்ப இவைக்கே இப்படியான்னு சொல்லிச்சுன்னா எங்களை என்ன செய்யலும், எங்களால் என்ன முடியும்? இவைதான் எங்களுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் ஊருக்குள்ள இருக்கணும் நல்லது செய்யணும்னு சொல்லி தான் நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். நாங்கள்
என்ன இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இப்போ அவாக்கு வந்த வாக்கு கூட நிற்கிறவரே குறைவு. அப்ப யார் வரணும்?
என்பிபி கட்சிக்குள் பதுங்கி இருக்கும் ஜனநாயக விரோதிகளே, என்பிபி கட்சிக்குள் பதுங்கி இருக்கும் ஜனநாயக விரோதிகளே, தேசிய மக்கள் சக்திக்குள் பதுங்கி இருக்கும் ஜனநாயக விரோதிகளே, தேசிய மக்கள் சக்திக்குள் பதுங்கி இருக்கும் ஜனநாயக விரோதிகளே.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பொன் சுதன். நான் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு செயற்பாட்டாளராக இந்த வடபகுதியில, குறிப்பாக பச்சிலப்பள்ளி பிரதேசத்தில் இருந்திருக்கிறேன். இந்த பிரதேச சபை எலெக்ஷன் காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலாக நாங்கள் இந்த கட்சிக்காக கடுமையாக வேலை செய்கிறார்கள் ஒரு ஆள் தான் நான். சரி, இந்த வகையில நான் இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கான காரணம் என்னன்னு சொன்னால் பாத்தீங்கன்னா, இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியின் எண்ணம், கொள்கை, அந்த கருத்துவாக்கம் இதெல்லாம் வந்து ஒரு ஜனாதிபதியின் உயரிய சிந்தனைக்குள்ளால வந்தது. ஆனால் இங்க இன்றைக்கு இங்க நடக்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா, எனக்கு குறிப்பா நான் வடபகுதியில் இருக்கக்கூடிய யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்துல பிரச்சனைகள்லாம் எனக்கு தெரியும். இங்க நடக்கிற பிரச்சனைகளை பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதியின் சிந்தனைக்கு நேர் எதிராக விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு உட்கட்சி ஜனநாயகம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை. சரி, அது கொண்டு அதுதான் இல்லை என்று பார்த்தா கூட சரி, ஒரு ஜனநாயகம் கொண்டு பார்த்தால் மக்கள் என்ற ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத போக்கு தான் உள்ளுக்கு இருக்குது. இதை வந்து நாங்கள் தட்டி கேட்கறதுக்கு, இதை கதைக்கிறதுக்கு முயற்சி செய்தால் ஒரு ஆட்கள் ஒரு லீடர்ஷிப்போட நின்று எங்களை ஃபேஸ் பண்றதுக்கு, எங்களோட கதையில கேட்கறதுக்கு இங்க ஒருத்தரும் இல்லை. என்ன சிக்கல்னு சொன்னா, நாங்கள் இன்னைக்கு ஜனாதிபதியின் எண்ணத்தை பார்த்து அவருடைய பேச்சுக்களை கண்டு அவருடைய பேச்சுக்களை வந்து உண்மை என்று நம்பி அதன் ஊடாகத்தான் நாங்கள் இங்க வந்து என்பிபியோட, அதாவது தேசிய மக்கள் சக்தியோட வந்து வேலை செய்கிறோம். ஆனால் நிலைமை என்னென்று சொன்னால் இங்கேயும் அந்த மற்ற கட்சிகள் மாதிரி தான். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ், பச்சை கலர் அடிக்க பஸ், இப்ப சிவப்பு பெயிண்ட் அடிச்சு விட்டு இருக்குது. ஆனா உள்ளுக்கு விஷயம் ஒன்றா தான் இருக்கு. இப்ப இது சம்பந்தமாக நான் தேசிய மக்கள் சக்தியின் பலரோட, அதாவது மாவட்ட அமைப்பாளர்களோட, கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர்களோட, அமைச்சர் சந்திரசேகரோட, இப்படி நிறைய பேரோட நான் கதைச்சிருக்கேன், நோட் கொண்டிருக்கேன். இந்த வகையில் நேற்று எனக்கு அமைச்சர் சந்திரசேகர் ஒரு நேற்றைக்கு 2 மணிக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருந்தார். எங்களோட தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு வாங்க யாழ்ப்பாணத்துக்கு. அங்க வச்சு நாங்கள் அதை பற்றி கதைச்சு பேசி என்ன பிரச்சனைன்றதை முடிவு கொள்ளலாம். ஆனால் அங்க போனா நான் 2 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு போனான், 6:30 வரைக்கும் அங்கதான் இருந்தேன். நான் இதுக்குள்ள பல தடவை நான் அவருக்கு போன் பண்ணி தெரியப்படுத்தி இருக்கிறேன். அவற்றை உதவியாளர்கள் அதை பற்றி என்னோட தொடர்பு கொண்டு சாதிச்சிருக்கிறோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வரவும் இல்லை, தான் வரணும் வரமாட்டேன் என்று சொல்லவும் இல்லை. கடைசியாக எனக்கு ஒரு 5 மணி எனக்கு ஒரு அதாவது இப்பதான் இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டார். சரி, அப்ப தொடர்ந்து அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தந்திருக்கிறார், அந்த ஷெடியூல வந்து அவர் ஃபாலோ பண்ணல. சரி, அடுத்த மீட்டிங்க்கு வந்து அவசரமா போட்டாருன்னு சொல்லி அதுக்கும் பிறகு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் போன மீட்டிங் எங்கேன்னு சொன்னா ராஜா தியேட்டர்ல படம் பார்க்க போகணும். அப்ப உங்களுக்காக எங்களோட கட்சிக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு ஆட்களை கூப்பிட்டு கட்சி அலுவலகத்துல இறுதி போட்டு நீங்கள் படம் பார்க்க போயிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்படி இந்த மக்களை வழிநடத்த போறீங்க? உங்களுக்கு ஒரு உங்களோட கட்சியில உங்களோட கட்சிக்காக வேலை செய்யற எங்களையே வழிநடத்துறதுக்கு, எங்களையே ஒரு அன்பாக அரவணைக்கிறதுக்கு தெரியாத நீங்கள் இந்த மக்களை நீங்கள் எப்படி அரவணைச்சு நீங்கள் வழிநடத்த போறீங்க? இதான் எனக்குள்ள இருக்கிற கேள்வி. அதை விட ஜனாதிபதி எப்படி நினைக்கிறாருன்னு சொன்னால் அன்பாக அரவணைச்சு எல்லா மக்களையும் இனவாதம் இல்லாம சமத்துவமாக வழிநடத்துவோம் என்று நினைக்கிறார். ஆனால் நேற்று தேசிய மக்கள் சக்தி அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் எனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம் வந்து மிக வெறுப்பான உணர்வாக எனக்கு வெளிக்கொண்டு கொண்டிருக்கிறது. 2 மணிக்கு போன எனக்கு பின்னேரம் 6:30க்கு நான் திரும்புற வரைக்கும் பச்சை தண்ணி கூட அங்க தெரியல. அங்க கிட்டத்தட்ட 4-5 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒரு தமிழர்களுடைய சிங்களவர்களுடைய எல்லோருடைய ஒரு அடிப்படை எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் வரவேற்புன்றது ஒரு மிக முக்கியம். அது தமிழர்களுக்கும் இருக்குது, சிங்களவர்களுக்கும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு இனத்தின் அல்லது முஸ்லிம்களுக்கும் அந்த வரவேற்பு உணர்வு இருக்குது. ஆனால் இந்த இலங்கையில உள்ள அத்தனை இனங்களுக்கும் உள்ள அந்த உணர்வை கூட புறந்தள்ளி எங்களை வரவேற்று எங்களுக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காத ஒரு சூழல் தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துல நேற்று நடந்தேறியது. இது இந்த கட்சிக்காக வேலை செய்கிற எங்களுக்கே எப்படி என்று சொன்னால், இந்த கட்சியை நம்பி எதிர்காலத்தில் வாக்களிக்க போற மக்களின் நிலைமை எப்படி இருக்குன்றது அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த கட்சியை இன்றைக்கு வடபகுதியில் நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் படித்தோம். உண்மையில நான் கவலைப்படுறேன் என்று சொன்னால், எங்களுக்கு ஒரு உயரிய எண்ணம் கொண்ட ஒரு சிறந்த ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார் என்றதை நான் இந்த கனவை நான் நம்புறேன். அந்த ஜனாதிபதியின் எண்ணங்களுக்கு எதிராக அவருக்கு துரோகம் செய்கிற மாதிரி இவர்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அங்க இருந்து நினைச்சு கொண்டிருக்கிறார், இங்கே இவர்கள் எங்களை கட்சியை தேசிய மக்கள் சக்தியை வளைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. தேசிய மக்கள் சக்தியை சிதைக்கிறதுக்கு வெளியில இருந்தெல்லாம் ஆட்கள் தேவையில்லை, உள்ளுக்குள்ள இருந்தே சிதைக்கிறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே போகுமாக இருந்தால் மிக விரைவில் ஜனாதிபதியின் எண்ணங்கள் அத்தனை, தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த தத்துவத்தின் வெளிப்பாடுகள் அத்தனையும் முதன் முதலாக வடபகுதியில இருந்து அப்படியே சிறிய தொடங்கும் என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை தடுத்து நிறுத்தணும் என்றால் உடனடியாக ஜனாதிபதி இதில் தடுத்து இந்த எப்படியான இந்த ஈனச் செயல்களை செய்து கொண்டிருக்கிற ஆட்களை, ஊழல் கரமடைந்த கரங்களோட தேசிய மக்கள் சக்தி கூடாரத்துக்குள்ள பதுங்கி இருக்கிற ஆட்களை உடனடியாக இனங்கண்டு களையெடுத்து ஒரு நடவடிக்கை அவர்கள் செய்ய தவறுவாராக இருந்தால் பலமையான அரசுகள் போல இதுவும் ஒரு பொய்த்து போன அரசாக மாறிவிடும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய வீட்டில் நடைபெற்றிருந்தது. இதில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதன் பொதுச் செயலாளர் கஜேந்திரன் ஆகியோரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் அதன் இணைத்தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் ஒரு புரிந்துணர்வு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த புரிந்துணர்வு முற்றுமுழுதாக நாங்கள் கொள்கை ரீதியாக தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துவதின் இல்லாட்டி அடைவது தொடர்பாக தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வு எவ்வகையிலே அமைய வேண்டும், அதை அடைவதற்கான அணுகுமுறை எப்படி அடைய வேணும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம். அந்த வகையில் வந்து நாங்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி அது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு நம்மிடம் கலந்து ஆலோசிக்கிறார்கள். அந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களையும் அவர்கள் அறிஞ்சு அவர்கள் திரும்ப இன்றைக்கு இரவுக்கு இல்லாட்டி நாளைக்கு காலையிலே தங்களுடைய பங்காளி கட்சி தலைவர்களோடு பேசி மீண்டும் தொடர்ந்தும் எங்களோடும் அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வார்கள் என்று கூறி சென்றிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையிலே இந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றது. அவர்களுடைய தரப்பில் இருந்து ஒரு சீரியஸ்னஸ், அதாவது ஒரு இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் தொடர்பாகவும் அந்த அபிலாஷைகளை அடைவது தொடர்பாக நாங்கள் முன்வைத்த விடயங்கள் தொடர்பாக அதை ஆராய்வதற்கு ஒரு நேர்மையான முயற்சி ஒன்று நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. குறிப்பாக வந்து கடந்த காலங்களிலேயும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே அவர்களுடைய பங்காளி கட்சிகள் ஒரு சிலரோட நாங்கள் தொடர்பில் இருந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் தொடர்ந்து வேலை செய்தும் இருக்கின்றோம். ஆனால் அந்த சந்தர்ப்பங்கள் ஒரு சில இடங்களில் வந்து குழம்பின. ஆகவே அந்த அப்படிப்பட்ட விஷயங்கள் எதிர்காலத்தில் நடைபெறக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இப்பொழுது திரும்பவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பங்காளி கட்சி தலைவர்களோடு எங்கள் அனைவரும் இங்கு கலந்து கொள்ள முடியாமல் இருந்தது. அவர்களோடு பேசி எங்களுக்கு நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு தங்களுடைய முடிவுகளை அறிவிப்பார்கள் என்று கூறி சென்றிருக்கின்றார்.
கொள்கை ரீதியான விடயத்திலே முன்னணியினுடைய கொள்கையில் அனைத்திலும் அவர்கள் ஒத்துப்போகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறார்களா?
அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். விசேஷமாக தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு யோசனைகளை முன்வைத்து நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று. தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பிரதான ரெண்டு கட்சிகள் வந்து அதில் நேரடியாக சம்பந்தப்பட்ட புளொட்டும் EPRLFம் நேரடியாக தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டம் தயாரிப்பில் பங்கெடுத்தவை. டெலோ அமைப்பு நேரடியாக பேரவைக்குள்ளே இருக்காவிட்டாலும் கூட டெலோ அமைப்பினுடைய தலைவர் திரு செல்வம் அடைக்கலநாதன் அந்த பேரவையுடைய தீர்வு திட்டத்தை வலியுறுத்தி நடத்தின எழுக தமிழ் நிகழ்வுகளுக்கு நேரடியாக கலந்து கொண்டதும் அதுக்கு ஆதரவும் தெரிவித்திருந்தார். அதே போன்று அவர்களுடைய ஏனைய பங்காளி கட்சிகளும் அது சம்பந்தமாக கருத்துக்களை
சொல்லுங்க சுரேன். செல்வன் எங்க நிக்கிறார்?
அதை நிராகரிக்கவில்லை. ஆனால் அது சம்பந்தமாக வந்த கருத்துகள் தங்களுடைய இணைய கட்சிகளோட பேசி ஒரு ஒரு முடிவு வர வேண்டும்.
இப்ப மன்னாரா போற
அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சங்க கூட்டணிக்குள் இருக்கிற அனைத்து கட்சிகளும் இதற்கு வருவதற்கு உடன்பட்டிருக்கிறார்கள், சந்திரகுமார் உட்பட.
அது நாங்கள் சொல்ல முடியாது.
நீங்க
அதைத்தான் அவர்கள் தங்களோட பங்காளி கட்சிகளோட வந்து பேச வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் பேசின விடயங்களை மேலதிகமாக அவர்களுடன் பேசி அவர்களுக்கு அறிவிப்பதாக.
போயிட்டு இல்லையா? இல்ல டைம் பண்ணாலும் காணும்.
இந்த தமிழரசு கட்சியுடனான தமிழரசு கட்சியையும் இந்த கூட்டணிக்குள்ள இணைத்து அவர்களையும் கொண்டு செல்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா?
அப்படி
மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை முன்னெடுத்து.
அதைத்தான் நாங்கள் தமிழரசு கட்சியிடம் வந்து கடந்த 6 மாசமாக வந்து பேசுறதுக்கு விரும்பினோம். எங்களை பொறுத்தவரையில வந்து அவர்கள் சமஷ்டி என்று சொல்றார்கள். சமஷ்டி என்ற விடயத்தை சொன்னால் வந்து குறிப்பாக நாங்கள் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிக்கிறோம்.
ஏன்னா ஒரு ஆள் டைம் ஒரு ஆள் டைம் சிக்கலாக்கி
ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய வேறு எந்த ஒரு அரசியல் ஏற்பாட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லையா?
ஒரு இறுதி விதியாக கடைசி வரைக்கும் ஏற்க முடியாது.
ஓகே. ஓ, நீங்க காய்ச்சி போட்டு சொல்லுங்க.
அந்த வகையில 13ஆம் திருத்தம் ஏற்க முடியாது. ஒரு தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வாக அமைய முடியாது ஒற்றையாட்சிக்குள் இருக்கின்ற காரணத்தினால். ஆகவே இந்த விடயங்களை தெளிவாக சொல்லித்தான் நாங்கள் தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை மையமாக கொண்டு இந்த முயற்சிகள் முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் அவர்களுக்கு மாற்று திட்டம் எதுவும் இருந்தால் அதையும் அவர்கள் இதில் முன்வச்சு நாங்கள் பேசலாம். ஆகவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட சற்று வித்தியாசம் ஏனென்றால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளி கட்சிகளுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளி கட்சிகளுடைய பங்களிப்பு தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டத்தில் வந்து நேரடியாக இருந்தது. ஆனால் தமிழரசு கட்சியின் அப்படி இருக்கவில்லை. பேராசிரியர் சிற்றம்பலம் மட்டும்தான் அதில் கலந்து கொண்டார். ஆகவே அதை பற்றி நாங்கள் திறந்த ஒரு மனதோடு வந்து நாங்கள் வெளிப்படை தன்மையாக வந்து அவர்களோட பேச தயார். நாங்கள் சொல்றதைத்தான் அவர்களை ஏற்க வேணும் இல்லை, ஆனால் அதை பேச வேணும். ஒற்றை ஆட்சிக்குள் இருக்கக்கூடிய ஐக்கிய ராஜ்ய அரசியமைப்பை முற்றுமுழுதாக நிராகரிக்க வேணும். அதுகளுக்கு வந்து தமிழரசு கட்சி இணங்குவோம். ஆகவே அவர்களுக்கு அதைத்தான் நாங்கள் கேட்டுறாங்க. ஆனால் அவர்கள் ஒரு தலைபட்சமாக அந்த பேச்சுவார்த்தை முறிச்சவை. போன வெள்ளிக்கிழமை அவர்கள் எங்களை சந்திக்க வேணும்னு கேட்டு நாங்கள் சந்தித்த இடத்துலையும் கூட அவர்களுடைய பார்வையில வந்து இந்த உள்ளூராட்சி சபைகள் அமைக்கிறது தொடர்பாகத்தான் அவர்களுக்கு அவர் பேச விரும்பினதை தவிர இறுதி தீர்வு சம்பந்தமாக பேசி ஒரு இணக்கப்பாடு வர்றதுக்கு வந்து அவர்கள் அந்த இடத்துல வந்து இணங்கவில்லை, ஆர்வம் காட்டவில்லை. அந்த காரணத்தினால தான் ஒரு இணக்கப்பாடு வரவில்லை.
ஆட்சி அமைக்கின்ற விடயத்திலே எவ்வாறான நகர்வுகள் முன்னெடுக்கப்பட போகிறது இந்த கூட்டணி அமைக்கப்பட்டதற்கு பிற்பாடு?
கூட்டணி அமைக்கப்படவில்லை. கூட்டணி அமைகிற இடத்துல வந்து நாங்கள் அது சம்பந்தமாக பேசலாம்.
இப்ப எந்தெந்த சபைகளில் போட்டியிட என்று உறுதியாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி?
இல்லை, நாங்கள் இன்றைக்கு பேசினதை வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள், தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை நடைமுறைப்படுத்தக்கூடிய அணுகுமுறையும் இறுதி தீர்வு சம்பந்தமாக எவ்வகையான இணக்கப்பாடு வர வேணும் என்றதை பற்றி தான் பேசினமே தவிர வேறு எதை பற்றியும் பேச
இல்ல, தமிழ் தேசிய பேரவை எவ்வாறான எந்தெந்த சபைகளில் போட்டியிடுவதற்கு உறுதியாக இருக்கின்றது தவிசாளர் பதவி?
இப்போதைக்கு இருக்கிற நிலையிலே வந்து நாங்கள் ஒரு தனி தரப்பாக தமிழ் தேசிய பேரவை என்ற தனி தரப்பாக வந்து பார்த்தால் யாழ்ப்பாணத்திலே இருக்க யாழ் மாவட்டத்திலே 4 சபைகள், அதாவது சாவச்சேரி நகரசபை, பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, மற்றது ஊர்காவல்துறை பிரதேச சபை. இந்த 4 சபையிலே நாங்கள் முன்னிலையில் இருக்கின்றோம். தமிழ் தேசிய கட்சிகள் என்ற கோணத்தில் முன்னிலையில் இருக்கிறோம். அந்த சபையில் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து எங்களுடைய வேட்பாளர்களை வந்து தவிசாளர் பதவிக்கு இறக்குவோம். மற்ற அனைத்து சபைகளிலேயும் நாங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சபையில் நாங்கள் உபதவிசாளர் பதவியை பெறுவதற்கு வேட்பாளர்களை இறக்குவோம்.
மாநகர சபையினுடைய அப்படியானால் மாநகர சபையினுடைய பிரதி மேயர் யாராக முன்மொழிந்திருக்கிறது?
அது அந்த நேரம் நாங்கள் அறிவிப்போம்.
பிரதி மேயரை முன்மொழிவதற்கு திட்டம் இருக்கிறது?
நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் ஒரு கூட்டு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கிறோம். பிரதிமேரைக்குரிய வேட்பாளரை நாங்கள் நிச்சயமாக நிறுத்துவோம்.